அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நான் வரல, நான் இல்லை அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. என்னுடைய ஆன்மா உங்களோட தான் இருக்கும், உங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும்.
சரணம் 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 குருவின் திருவடி சரணம். சரணம் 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 குருவின் திருவடி சரணம். வரணும் குருவிடம் வரணும், சிறக்கும் வாழ்க்கை பயணம். வரணும் குருவிடம் வரணும், சிறக்கும் வாழ்க்கை பயணம். நித்யானந்தர் என்னும் சுவாமி நித்தம் நமக்கு அருளும் சுவாமி நித்யானந்த.
சாமி, இதே போல் ஒருவன் குற்றம் செய்து அவனுக்கு மரண தண்டனை கொடுக்கிறார்கள், அவன் நிலை என்ன சாமி?
குற்றம் செய்து மரண தண்டனை கொடுக்குறான், அவனே குற்றவாளி தானே,
ஓ, மரணம் கொடுக்குறவரு.
அவனே குற்றவாளி தானேப்பா. நீ தப்பு பண்ணிட்ட, உனக்கு நான் தண்டனை கொடுக்குறேன், அப்ப உன்னை வெட்டும் போது அதுவும் பாவம் தானே.
சரி சாமி. ஆமா.
அப்ப ரெண்டு பேரும் குற்றவாளிங்க தான்.
அப்போ அவங்களோட நிலை என்ன சாமி அது?
அவனுடைய நிலை நான் ரெண்டு பேரும் பாவத்துக்கு போறான்னு அர்த்தம்.
அப்படி.
தண்டனை கொடுக்கறதுக்கு நீ யார்?
ம்.
யார் தண்டனை கொடுக்கறதுக்கு? நீ என்ன கடவுளா? இந்த உலகத்துல மனிதனுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய ஆற்றல் இறைவனுக்கு மட்டும்தான் உண்டு.
ம்.
இறைவன் கொடுக்கிற தண்டனைக்கு இறைவனுக்கு பாவமும் புண்ணியமும் சேராது. மனிதன் கொடுக்கிற தண்டனைக்கெல்லாம் பாவ புண்ணியம் அவனுக்கும் சேரும்.
அப்போ அந்த குற்றம் செய்கிறவர்களோட நிலை என்ன?
குற்றம் செய்தவனை திருத்தத்துக்காக தண்டனை கொடுத்துனுக்குற, ஆனா நீயும் குற்றவாளி தாங்க.
அப்போ அவர் அந்த குற்றம் கூட செய்தவருக்கு தண்டனை கொடுக்கும்போது அவர் இறந்துடுறாரு.
தண்டனை கொடுத்து திருத்திட்டு இருக்கிறீங்களா உலகத்துல யாரையாவது?
இல்லை, மற்றவங்க திருந்ததுக்காக தான் பண்ற மாதிரி அவங்க சட்டம் இருக்கு.
மத்தவனை திருத்திக்கிறீங்களா? அப்புறம் மத்தவன் திருந்தி இருந்தான்னா, ஒரு குற்றவாளியை திருத்தும் போது மத்தவன் திருந்தி இருந்தான்னா குற்றமே நடக்காது. திருப்பி உலகம் உள்ள குற்றம் அதிகமா இல்ல ஆகினுக்குது.
உண்மைதான்.
அதுக்கு காரணம் என்ன? குற்றத்துக்கு ஊக்குத்தியும் கொடுத்துனுக்குறோம்.
ம்.
அதனால குற்றங்கள் நடந்துக்கினே தான் இருக்கும். மனிதனுடைய வறுமையை எப்போ மாட்டுதோ அப்பெல்லாம் குற்றங்கள் அந்த நாட்டில் அதிகம் ஏற்பட தான் செய்யும். இன்னைக்கு பாத்தி ஆப்கானிஸ்தான்ல குழந்தைய வித்து சோறு துண்ணுங்கிறான்.
ஆமாம் சார்.
இது காரணம் என்ன?
ம்.
தெய்வ வழிபாடு நடத்தினுக்கிறான், மத வழிபாடு நடத்தினுக்கிறான். சோறு இல்லையா சுட்டு தள்ளிக்கினுக்கிறான். குழந்தைய வித்து சோறு எவ்வளவு கொடுமை இது. அப்புறம் என்ன நாடு, என்ன மனுஷன், என்ன தெய்வம் அங்க இருக்குது சொல்லு? குற்றவாளி இல்லையா அவன்லாம்?
எல்லாமே குற்றவாளி.
அவன்லாம் உலகத்துல வாழ தகுதி உள்ளவனா? மதம் என்ற பேர்லயோ ஜாதி என்ற பேர்லயோ வச்சுக்கின்னு மக்களை உயிரை வதச்சிக்கின்னு மதம் அது, அது ஜாதியா அது? குழந்தைய வித்து சோத்துன்ற அளவுக்கு கொடுமைப்படுத்தினுக்கிறான். பெத்த குழந்தைய எவனா விற்பானா? தாய் சாவா குழந்தைய காப்பாத்துவா. ஆனா குழந்தைய வித்து சோத்துன்ற அளவுக்கு இன்னைக்கு ஆப்கானிஸ்தான் போய்க்குது. காரணம் என்ன? இவனுடைய பதவி வெறி மத்தவனை அழிச்சுன்னு. இதெல்லாம் பாவம் இல்லையா? இதெல்லாம் கடவுள் மன்னிப்பானா? தவறுகள் உலகம் ஃபுல்லா பண்ணினுக்கிறான் ஆசை என்ற இதுல.
ஆத்மான சமயம்
இந்த பாடத்தோட நிலை எப்படின்னா, நான் வந்து 2021 ஐயாவுடைய போட்டாவை ஐயாவுடைய வீடியோ பார்த்தேன்.
கிட்ட வச்சு, கொஞ்சம் கிட்ட வச்சு, கிட்ட வச்சு. ஆமாம்.
2021 வீடியோ பார்க்குறேன். பார்க்கும்போது என்னாச்சுன்னா, எனக்குள்ள ஒரு மாற்றம், நிறைய மாற்றம், பக்தி நாணம் அப்படிங்கிற நிறைய மாற்றம். நானே ஒரு கடவுளாக ஆகிட்டேனா அப்படிங்கிற எனக்குள்ள ஒரு மன பிரம்மை ஆயிடுச்சு. அந்த பிரம்மை என்ன ஆயிடுச்சுன்னா, என்னைய பைத்திய நிலைக்கு கொண்டு வந்துடுச்சு. பைத்தியமாக 28 நாள் வந்து நான் என்னையே நானும் எனக்கு தெரியல. ட்ரௌசர் இல்லாமல் அலைஞ்சேன். என் வீட்டுக்காரம்மாவுக்கு தெரியல, பசங்களை தெரியல, ரெண்டு பேர்த்தையுமே அடிச்சிருக்கேன். பசங்க ரெண்டு பேர்த்தையுமே எல்லா பேர்த்தையுமே நல்ல வார்த்தைகளை திட்டிருக்கேன். திட்டி எல்லாமே நான் என் நிலையில இல்லை. 28 நாள் எங்கெங்கேயே என்னென்னமோ கூட்டிகிட்டு போனாங்க. நிறைய இடத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போகிற இடத்துல பூரா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி சொன்னாங்க. ஒருத்தவங்க பில்லி இருக்குது, ஒருத்தவங்க சூனியம் வச்சுருக்காங்கன்னாங்க, ஒருத்தவங்க பெண் சாபம் இருக்குன்னாங்க. ஒவ்வொருத்தவங்க பக்கமும் காசு தான் பிடுங்கினாங்க வச்சு இதுதான் எதுங்கிறத யாருமே உருப்படியாக சொல்லலைங்க. ஆனால் எனக்கு மட்டும் ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும் இருந்துச்சுங்க. ஒன்று, ஆகாயத்துக்கு பூமிக்கு கரையர்னு ஒரு விஷயம்.
ம்
அதுக்கப்புறம் ஒரு மயில் வாகனத்தில் முருகன் எங்கள் குடும்பத்தையே கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஒரு விஷயம்.
ம்
இந்த பூமி உலகம் சுற்றுது, இந்த மாதிரி இருந்தது சார். இந்த மாதிரி இருந்து முடிஞ்சு என்ன ஆயிடுச்சுன்னா, மறுபடியும் ஒரு 28 நாள் கழிச்சு என்னை கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டாங்க. நான் எங்கள் சொந்த ஊர் மதுரை, இப்போ இருக்கிறது தாராபுரத்தில் இருக்கேன்.
ம்
28 நாள் கழித்து என்னை கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டாங்க. என் நிலை இல்லை, எனக்கு நல்லா தெரியுது. ஆனால் என் குடும்பம் கஷ்டத்தில் இருக்குது. இதை எப்படா நான் சரி பண்ண முடியும், என்ன பண்ணலாம் அப்படின்னு பக்கத்தில் பழனின்னு ஒரு ஊரில் ஒரு பழனிசாமின்னு ஒரு சீவாசமாதி இருக்குது. அங்கே போனேன்.
ம்
அங்கே போய் சரியாகலை. அப்போ இதெல்லாம் என்ன காரணம், ஐயா வீடியோவை நான் பார்த்தேன். பார்த்ததுனால எனக்குள்ளே ஏதோ ஒரு மாற்றம் இருக்குது அப்படிங்கிறத நான் உணர்ந்தேன். உணர்ந்ததுக்கப்புறம் 2023 முதல் உபதேசம் மாசி மாதம் வந்து வாங்கினேன். மாசி மாதம் வாங்கும்போது ஐயாவுக்கும் அதுக்கு முதல் மாதம் உடம்பு முடியலன்னாங்க. அதுக்கு அடுத்த மாதம் வந்து முதல் உபதேசம் வாங்கினேன். வாங்கும்போது நான் ஐயாட்ட கேட்குறேன். ஐயாட்ட என்ன கேட்டேன்னா, ஐயா இந்த மாதிரி எனக்கு நிலை இருந்தது, இது என்ன பண்ணலாம் சரியாகுமான்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னால், டாக்டர்கிட்ட போய் பாருங்க. எனக்குள்ள ஒரு வைராக்கியம் இருந்துச்சு, இந்த பாடம் என்னை சரி பண்ணும். எனக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை இருந்துச்சு, இந்த பாடம் என்னை சரி பண்ணும் அப்படிங்கிறத தன்னம்பிக்கை இருந்துச்சு. நான் பாடம் பண்ண பண்ண அது எதனால் வந்துச்சு, என்ன காரணம் அப்படிங்கிறத அதை வெளியில் எடுத்து விட்டுச்சு. எடுத்து வச்சு இன்றைக்கி நாலாவது பாடம் 4 உபதேசம் வாங்கியிருக்கீங்க. இந்த பாடத்தோட வலிமை வந்து ஒரு பைத்தியக்காரனை கூட நல்ல தெளிவான ஒரு நிலைக்கு கொண்டு வந்து விட்டியது. அப்போ உடல்நிலை சரியில்லைனாலும் இந்த பாடம் வந்து உடல்நிலையை தன்னைத்தானே சரி பண்ணும், தன்னைத்தானே சரி பண்ணுற இந்த ஒரு பாடம். இந்த பாடம் யார் வாங்கினாலும் விட்டுறாதீங்க. எவ்வளோ பெரிய நிலை இருந்தாலும் விட்டுறாதீங்க. குடும்பத்தில் பிரச்சனைகள் அதிகமாக வரும், வந்தால் வந்துட்டு போகுது, பேசுனா பேசிட்டு போகிறாங்க. இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருங்க. சொந்தக்காரங்க 1000 பேசுவாங்க, இவன் இப்படி ஆயிருவேன், அவன் அப்படி ஆயிருவேன், எவன் எப்படி வேணாலும் எவன் வேணாலும் என்னத்தை வேணாலும் சொல்லிட்டு போட்டோம். யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் சொல்கிறேன், இந்த பாடத்தை முழுமையாக கையில் பிடிச்சிக்குங்க. ஒரு நாள் நம்மளை காற்று நிற்கும். ஒரு நாள் இல்லைனாலும் இந்த பிறவியில் இல்லைனாலும் அடுத்த பிறவியில் ஐயா நம்ம கூடயே இருப்பார், எப்போவும் இருப்பார். இந்த பிரம்மசூத்திர குழுவும் இங்கே இருக்கும், நம்மளும் இங்கே தான் இருப்போம், எப்பயும் இருப்போம். இது ஒரு மன வைராக்கியமான ஒரு பாடம். இந்த பாடத்தை யாரும் விட்டுறாதீங்க. தயவு செய்து இந்த பாடத்தை ரொம்ப கெடுபடியாக கொடுத்து உங்கள் ஆத்மாவனுக்கும் உங்கள் காலை வணங்கி கேட்டுக்கிறேன் நான். யாரும் கை விட்டுறாதீங்க. ஒரு பைத்தியக்கார நிலையில இருந்தவனை என்னை இந்த பாடம் அவ்வளோ தூரம் கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சிருக்கு. இன்னும் எவ்வளோ தூரம் கொண்டு வந்து தெரியாது. ஆனால் இந்த பாடத்தை நான் விட மாட்டேன். யார் என்னை விட்டாலும் ஐயா என்னை விட மாட்டார். இது ஆத்மபூர்வமான நான் உணர்ந்த ஒரு விஷயம். எங்கள் ஐயா இல்லைன்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் ஐயா இருக்கிறாரு. அதை எல்லாரும் உணர்ந்திருப்பீங்க. நான் அதிகமாக உணர்ந்திருக்கேன். நிறையா விஷயங்கள்ல எனக்கு நிறைய எடுத்து சொல்லியிருக்காரு, நிறைய விஷயங்கள் கற்றும் கொடுத்துருக்காரு. இன்னும் போக போக இன்னும் தெளிவாகி மனப்பதட்டம் இல்லாமல் இன்னும் நிறைய பேசுவேன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. எல்லா பேருக்கும் வந்து ஒரு எடுத்துக்காட்டாக நான் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு ஐயா முழுமையாக எனக்கு கொடுத்துருக்காரு. அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.
ஆத்மாவோட சாமி வணக்கம்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம்.